Hello friends, எல்லாருக்குமே வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்துட்டு ஃப்ரைடே மார்னிங். இப்போ தான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்திருக்கேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோலம் போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குக் வந்து பண்ண போகிறேன். இன்றைக்கி டே இன் my life வந்துட்டு எப்படி போகுது அப்படின்ட்டு வந்துட்டு ரெண்டு பேரும் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. காலையில் தலையில் தண்ணி ஊற்றி குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ மைண்டுக்கு ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கும். அந்த டே வந்துட்டு ரொம்ப பிரிஸ்காக வந்து ஸ்டார்ட் ஆகும். அதோடு பார்த்தீங்க அப்படின்னா விளக்கேற்றி சாமியெல்லாம் வந்து கும்பிட்றதுனால பார்த்தீங்க அப்படின்னா அந்த டே வந்துட்டு ரொம்ப ஏதோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக வந்துட்டு இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நெக்ஸ்ட்டு பூஜை ரூமில் போயிட்டு அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா விளக்கு எல்லாமே வந்துட்டு ஏற்ற போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு சாமிக்கு வந்துட்டு பூ வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூ வந்து தான் நான் வைக்க போகிறேன். இந்த பூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்மா வீட்டில் வந்து பூத்தது. அம்மா வரும்போது வந்துட்டு கொண்டு வந்துருந்தாங்க செவந்தி பூ. அழகாக வந்துட்டு இருக்கும். இல்லாட்டி நம்ம வந்துட்டு கடையில் போய் பூ வாங்கி கொண்டு வந்து வைக்கணும் இல்லையா? இந்த பூ இருக்கிறதுனால இப்போ இந்த பூவை நான் வந்துட்டு வச்சிடுறது. இது நல்லா வந்துட்டு அழகாக வந்துட்டு இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். 2-3 நாள் ஆனாலும் அது வந்து வதங்கவே வதங்காதுங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு இருக்கும் பூஜை ரூமில். இது வந்துட்டு செடி வந்து நம்ம வீட்டில் கொண்டு வந்து வைக்கணும். நம்ம வீட்டில் ஏன் செடியெல்லாம் வந்து வைக்கல அப்படின்னா ஆல்ரெடி நிறைய செடியெல்லாம் வந்து வச்சுருந்தேன். இனி செடி வைக்கிறேன் மரக்கன்று நடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே செருப்பை கழட்டி அடிப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வீடில் முன்னாடி ஃப்ரண்டில் சீட்டு போடுறதுக்கு முன்னாடி செடி எல்லாமே வச்சுருந்தேன். மாங்கன்று, ஆரஞ்சு கன்று, சப்போட்டா கன்றுன்னு. இந்த சீட்டு போடுறதுனால அதை எடுக்க சொல்லிட்டாங்க. எடுத்துட்டு வேறு சைடு வச்சேன். கடைசியில் எல்லாமே போய் சேர்ந்துருச்சு. எனக்கு ரொம்ப மனசே வந்து கஷ்டமாக போச்சு. அப்போ தான் வந்து சொன்னாங்க, தேவையில்லாமல் செடியை வச்சு இப்போ பாரு எல்லாம் காசை பிடிச்ச கேடு அப்படின்னு சொல்லி ஒரே திட்டு வீட்டில். அதனால் இப்போ செடியெல்லாம் வந்து வைக்க முடியாது. எனக்கு ஆசை என்ன அப்படின்னா இந்த செடியெல்லாம் வந்து வைக்கணும், தோட்டம் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்யூச்சரில் வேணால் பார்க்கலாம். ஆனால் வந்துட்டு நம்ம வீட்டில் தோட்டம்லாம் வந்துட்டு உருவாக்கலாம் முடியாது. முடியும்னு நினச்சா முடியும். ப்ளஸ் மாடி தோட்டமும் ஒரு வாட்டி வந்து போட்டிருந்தேன் மாடியில் காய்கறி தோட்டம். அதுவுமே வந்துட்டு நல்லா இருந்துச்சு. எனக்கு இந்த க்ரீனிஷாக வந்துட்டு இருக்கணும், அப்போ தான் வந்துட்டு எனக்கு வந்துட்டு பிடிக்கும். அதுக்காண்டி நான் ட்ரை பண்ணேன். கடைசியில் எல்லா செடியும் போய் சேர்ந்துருச்சா. இனி வந்துட்டு செடி வைக்கிறீங்க மரம் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை சோற்றுல விஷம் வச்சுருவாங்க. எங்கள் அம்மா கொன்னே விடும். ஏன்னா எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு ஆட்டோ எடுத்துகிட்டு போய் நர்சரி கார்டனில் போயிட்டு செடியெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சோம். அவ்வளோ சூப்பராக தழைஞ்சு வந்துச்சு தெரியுமா? ஆனால் வந்துட்டு கடைசியில் எல்லாமே வந்து எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எந்த ஒரு பூச்செடி கூட இப்போ வைக்கவே விருப்பப்படலை. ஏன்னா திருப்பி மறுபடியும் இதில் வந்து தளம் போட்டு நம்ம கல்லெல்லாம் வந்து பதிக்க வேண்டிய வேலை இருக்குது எக்ஸ்ட்ரா. இனி திருப்பி அதை வேறு வச்சு நீ அதையும் பிடுங்கிட்டு இருக்க முடியாதுன்ட்டு தான் இப்போ பேசாமல் இருக்குது. ப்ளஸ் வீட்டு வேலைகள் எல்லாம் முடியட்டும், அப்புறம் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் சாமி எல்லாமே வந்துட்டு கும்பிட்டாச்சு விளக்கேற்றிட்டு. அசிதா சூசரி எந்திரி எந்திரின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அதோடு பார்த்திங்க அப்படின்னா இப்போ வீட்டுக்கு வெளியிலையும் போயிட்டு கொஞ்சம் சாம்பிராணி, அதுக்கப்புறம் ஊதுபத்தி எல்லாமே வெளியிலே வந்து பற்ற வைக்கணும். இன்றைக்கி வாசப்படியிலலாம் வந்துட்டு விளக்கு வந்து ஏற்றலை. ஏன்னா எந்திரிச்சதே லேட்டு, அப்புறம் எங்கிட்டு விளக்கு ஏற்றுறது, அதனால் ஏற்றலை. அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு.
ஒரு வழியாக சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குக்கிங் வந்து பண்ண போகலாம். அசிதா சூசரி வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா தூங்கிட்டு இருக்காங்க. எந்திரி எந்திரி சொல்லிட்டு இருக்கேன், எந்திரிக்காமல் தூங்கிட்டு இருக்காங்க. நான் என்னோட வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், ஆல்மோஸ்ட் டன். அதுக்கப்புறம் நாளைக்கு வந்துட்டு பிரதோஷம், அம்மா வந்து கூப்பிட்டுருக்காங்க. நாளைக்கு வந்துட்டு பிரதோஷத்துக்கு வேறு போகணும். சனிக்கிழமை பிரதோஷத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். நாளைக்கும் வந்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க போயிட்டு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு அப்படியே கடகடையான வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், சரிங்களா?
வெளியிலையும் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு சாம்பிராணி ஊதுபத்தி வந்து ஏற்றுறேன். இந்த ஸ்டாண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆணி அடித்து அதில் வந்து மாட்டி வச்சுருக்கேன். அதில் 2 குட்டி பிள்ளையார் வந்துட்டு இருக்குது. அதை வச்சு அன்றைக்கில் ஒரு விளக்கு ஏற்றுறது, இல்லாட்டி சாம்பிராணி ஊதுபத்தி வந்து ஏற்றுறது, அது நல்லது. வீட்டுக்கு வெளியில் வந்துட்டு விளக்கு ஏற்றுறது, சாம்பிராணி ஊதுபத்தி வந்து பற்ற வைக்கிறது நல்ல பாசிட்டிவ் வைப்பு, ரொம்ப நல்லது. அதனால் அதை வந்து எப்போவுமே வந்து பண்ணிடுறது. காலையில் தலைக்கு குளிச்சுட்டு அந்த டேயை வந்து தொடங்கி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருக்கும். மைண்டுக்கு அவ்வளோ ரிலாக்ஸாக வந்துட்டு இருக்கும். கிச்சன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் நேற்று நைட்டு எல்லாமே கிளியர் பண்ணிட்டு தான் வந்து தூங்கினேன். இப்போ வந்து பால் மட்டும் வந்துட்டு இருக்குது. பிள்ளைங்களுக்கு பால், எனக்கு வெயிட் லாஸ் பவுடரில் வந்துட்டு ட்ரிங்க்ஸ் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டை குறைக்கிறேன் வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லி வெயிட்டை குறைச்ச பாடே இல்லை. ஏன்னா நான் டயட்டு வந்துட்டு இருக்கலை, வாயையும் கட்டலை, எப்பவும் போல் நான் வந்து சாப்பிட்டுட்ருக்கேன். கொஞ்சம் டயட் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். எக்ஸசைஸ் இப்போ இடையில பண்ணினேன், அதையும் ஸ்கிப் பண்ணிட்டேன். மைண்டே வந்துட்டு ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்க மாதிரி இருக்குது. ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கையில அதை வந்து பண்ண முடியல. எக்ஸசைஸ்லாம் பயங்கர வெறித்தனமாக வந்து பண்ணுவேன். இப்போ ஏன் வந்துட்டு பண்ண முடியலை, ஏன் ஸ்கிப் பண்ணுறேன் அப்படின்னு எனக்கே தெரியலை. பண்ணணுன்ட்டு பண்ணுறது, அப்புறம் 2 நாள் பண்ணுவேன், 3 நாள் பண்ணுவேன், அடுத்த 4ஆம் நாள் பண்ண முடியலை. இப்படியே வந்து போயிட்டே இருக்குது, என்னென்னு தெரியலை. எனக்கு ரொம்ப கஷ்டமாக வந்துட்டு இருக்குது. அப்புறம் மணி பிளான்ட் வந்துட்டு இந்த கப்பில் வந்து போட்டு வச்சுருந்தேன். அது நல்லா வந்து க்ரோத் ஆகிருக்கு. மண்ணில் வச்சேன் கிச்சனில், அப்போ வந்துட்டு க்ரோத் ஆகலை. இப்போ வெறுமனே வந்துட்டு அந்த குச்சி எல்லாமே கட் பண்ணிவிட்டு நான் வந்து கப்பில் போட்டு வச்சேன். அது வந்துட்டு இந்தளவுக்கு தழைஞ்சு இலையெல்லாம் விட்டுருக்கு. என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு எனக்குமே. அப்புறம் சரி அதிலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே வந்து வச்சுருக்கேன். வேறு அந்த பாட் வந்து வாங்கணும், செடி வைக்கிற பாட் வந்து வாங்கி அதுக்கப்புறம் இப்போ வேறு இது ரெடி பண்ணி அதை வந்து வைக்கணும். ஏன்னா வெளியில் ஒரு 3 மணி பிளான்ட் வந்து வச்சுருக்கேன் இல்லையா, அதுவும் வந்துட்டு அழுக்காக போச்சு. வெள்ளை கலராக இருந்தது, அது ஒரு மாதிரி கலராக வந்துட்டு வந்துருச்சு. அதெல்லாம் மாற்றிட்டு புதுசாக ஒரு பாட் வாங்கி அதில் வந்துட்டு வைக்கணும். பால் வந்து காய வச்சு நேற்று கொஞ்சம் பால் ஃப்ரிட்ஜில் போட்டிருந்தேன். அதில் உள்ள ஆடையெல்லாம் எடுத்து வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு பாலை வந்து ஆற்றி வச்சுட்டேன்.
இது வந்து அம்மா வாங்கிட்டு வந்தாங்க நேற்று வந்திருந்தப்போ. சூர்யா பிராண்டோட இந்த ஈஸி டு குக் அப்படின்னு சொல்லிட்டு சில்லி பரோட்டாவாம். இது ரெடிமேடாகவே இருக்குது, இதை நீ வந்து ட்ரை பண்ணி பாரு அப்படின்னாங்க. ஏதுன்னு கேட்டால் இங்கே கொண்டு வந்து விற்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அம்மா வாங்கிட்டு வந்து தந்தாங்க.
அஸ்விதா அடி வாங்க போறப்ப நீ இப்ப என்ன பண்ணி பிரஷ் பண்ணிட்டு வா. பால் வந்து காய வச்சுட்டேன். பிரஷ் பண்ணிட்டு பாலை குடினா இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? இது இப்படியே கத்திட்டே இருக்கணும் நம்ம வீட்டுல. எதையுமே உருப்படியா செய்யறதே கிடையாது. ரெண்டு பேரும் பிரஷ் பண்ணிட்டீங்களா இல்லையா? ஓய், இப்படிதான் என்னோட சவுண்ட் இருக்கும் வீட்டுல. நான் எதுக்கு எடுத்தாலும் ஓய் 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 வடிவேல் காமெடி மாதிரி ஓய் ஓய்கிட்டே இருக்க வேண்டியது. அஸ்விதா ஓய் அஸ்விதா, பிரஷ் பண்ணிட்டியா இல்லையா? எப்ப மணி எத்தனை? மணி 9:05 ஆச்சு. என்ன கொப்பளிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம், பல்லு விளக்குறதுக்கு ஒரு மணி நேரம். என்ன அநியாயம் பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? அட்டி இப்ப பாரு, கம்பு எடுத்து போட போறே பாரு. எலும்பு, அந்த நல்லி எலும்பு அப்படி வெடுக்கு வெடுக்கு ஒடிச்சு விட்டுருவேன். சூஸ்ரீ எலும்புதான் இருக்கு, வெடக்க வெடக்கான அந்த எலும்பு ஆட்டிக்கிட்டே திரி. இது என்னது டிஷர்ட் ஒரு மாதிரியா கட்டியிருக்க, சில்க் சுமிதா மாதிரி. எதுக்குதான் லாயக்கு போங்க. இதுகளை வச்சுக்கிட்டு நம்ம சாப்பிட்றதுக்குள்ளே நம்மளுக்கு மயக்கம் வந்துடும். இதுகளும் சாப்பிடாதுங்க. இதுகளுக்காண்டி நான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பொறுமை இழந்துருவேன். தக்காளி மட்டும் ரெண்டு எடுத்துட்டு வா. அடியே.
இதுக்கு வந்துட்டு ஆனியனு, டொமேட்டோ, க்ரீன் சில்லி இது எல்லாமே கட் பண்ணிக்கிட்டேன். சில்லி பரோட்டாவுக்கு அதில் வந்து போட்டிருந்தது என்ன அப்படின்னா, வெஜிடபிள்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. என் பிள்ளைங்க வந்துட்டு வெஜிடபிள்ஸ்லாம் வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு தான் வந்துட்டு நல்லதே வந்து தெரியாது அம்புட்டும். வெஜிடபிள்ஸும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், சும்மாவே வந்து கிண்டுங்க அப்படின்னாங்க. சும்மா எப்படிடா கிண்டுறது அப்படின்னு சொல்லிட்டு 2 முட்டை வந்துட்டு இருக்குது, அதையும் சேர்த்து போட்டு கிண்டுவோம் அப்படின்ட்டு பாக்கெட்டை உடச்சி பார்த்தோம் அப்படின்னா சிப்ஸு மாதிரி தான் இருந்துச்சு அந்த பரோட்டா. பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து 6 கப் சுடுதண்ணி ஊற்ற சொன்னாங்க. நான் வந்து சுடுதண்ணியை வந்து கொதிக்க கொதிக்க இதில் வந்து ஊற்றினேன். ஊற்றுனா வந்துட்டு அது ஊறியெல்லாம் வந்துட்டு வராது. ப்ளஸ் நம்ம வந்து வேக வைக்கணும், நூடுல்ஸ் மாதிரி வேக வச்சு அதுக்கப்புறம் இதை வந்து வடித்து எடுத்து தண்ணி இல்லாமல் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து செய்யணும். கொஞ்சம் எண்ணெயும் உப்பும் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு வந்துட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி, 2 முட்டை வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்படியே கொஞ்சம் நேரம் வெளியில் வருவோம் அப்படின்ட்டு வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிம்பா குட்டியை பாருங்கள், அது இருக்கிற இடத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, அப்படி இருக்குது. காமெடியாக இருந்துச்சு. நான் இப்போ வீடியோவில் பார்க்கும்போது என்னடா அது எலிக்குட்டி மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் காலையில் கோலம் எல்லாமே வந்து போட்டு விட்டுட்டேன். நல்லா கொஞ்சம் காற்று, கொஞ்சம் வெயிலும் வந்துட்டு நல்லா வந்து வந்துட்டுருக்கு. பார்க்கவே வந்துட்டு சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு இன்றைக்கி கிளைமேட்டு. திடீர்னு வெயில் அடிக்குது, திடீர்னு வந்துட்டு மழை வர்ற மாதிரியே இருக்குது. என்னடா கிளைமேட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு கிளைமேட்டில் இருக்குது ஊரே.
என்ன சிம்பா இவர் மேலே பாரு, செம்மண் கலர்ல இருக்கு. வெள்ளை வெள்ளைன்னு செம்மண் கலர்ல இருக்கு. ஐயோ கடவுளே, ஓவர் சேட்டை பண்ணாவும் இப்போ கட்டி போட்டு வச்சிருக்கோம், இல்லாட்டி அவுத்து விடுவோம் கொஞ்ச நேரத்தில். இது என்னப்பா அது? ஏய் என்னடி நாய் செம்மண் கலர் தண்ணி ஊத்திட்டீங்களா?
அது போய் ஆட்டம் போட்டுருச்சு.
அவுத்துட்டீங்களா?
அது இங்க வரைக்கும் வரும்ல.
நேற்று தானே குளியாட்டினோம், ஓயாம குளியாட்டினா அதுக்கு முடியும் பயமா இருக்கு.
அது விளையாடணுமா சொரிஞ்சா அப்படியே சுகமா படுத்துக்கும்.
கொலை இரு வரேன் வரேன் வரேன், அந்த அவுத்துடுறேன் அக்கா. இரு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி, சாப்பாடு ரெடி பண்ணிட்டு வரேன். சாப்பாடு வேண்டாமா?
Borata வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அது வந்துட்டு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. சாஃப்டாக இருக்குல்ல, அதுதான் வந்து பக்குவம். அதை வந்து பார்த்திங்க சாஃப்டானோன்னா அதை வந்து எடுத்து அதுக்கப்புறம் வந்துட்டு வடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த இடுக்கி மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு காணோம். எங்கடா காணோம் காணோன்னு நானும் அரை மணி நேரமாக தேடி சட்டியில் பிடிச்சி கையை பிடிச்சி அப்படி கவுத்து வடிகட்டும் போது பார்த்திங்கன்னா கையில் வந்துட்டு ஆவி பட ஆரம்பிச்சிருச்சு. அதை தேடி தேடி பார்த்தோம், கடைசி வரைக்கும் காணோம். லாஸ்ட்டாக சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் சோபாவுக்கு கீழே வந்து கிடந்துச்சு. இப்போ வந்துட்டு ஒரு கடாய் வச்சுட்டு இதில் எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்துட்டு வெங்காயம், நெக்ஸ்ட்டு பச்சை மிளகா போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நெக்ஸ்ட்டு தக்காளி போட்டு இதை எல்லாத்தையுமே நல்லா வந்து வதக்கிக்கணும். தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கினதுக்கப்புறம் அவங்க கொடுத்த அந்த சில்லி பரோட்டாக்குள்ளேயே வந்துட்டு மசாலா வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த மசாலா மட்டும் இதில் வந்து போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். உப்பு காரம்லாம் வந்து செக் பண்ணிவிட்டு தண்ணி வந்து சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா அந்த சில்லி பரோட்டா, அதை வந்துட்டு இதில் வந்து சேருங்க. என்னடா இது நல்லா இருக்குமா என்னன்னே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் வந்து போட்டு கிண்டினேன். கிண்டிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு முட்டை 2 வந்து உடச்சி இதில் வந்து ஊற்றியாச்சு. ஏன்னா இது ஃபஸ்ட் டைம், நான் இதுக்கு முன்னாடியெல்லாம் அதை வந்து செஞ்சதெல்லாம் கிடையாது, சும்மா அடிச்சு விடலாம் மாட்டேன். இது ஃபஸ்ட் டைம், என்ன லட்சணத்தில் வரப்போதோ தெரியலை இன்றைக்கி அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா இதை நம்பி தான் நாங்கள் வந்துட்டு வெயிட்டிங்கில் இருக்கோம். எல்லாம் பசி வேறு, லேட்டாக எந்திரிச்சு லேட்டாக வந்துட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், பிள்ளைங்களுக்கு லீவு அப்படிங்கிறனால. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்துட்டு குக் பண்ணிவிட்டு தண்ணி சத்தெல்லாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட கொத்து பரோட்டா வந்துட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கொத்து பரோட்டான்னு சொல்கிறதா இல்லை சில்லி பரோட்டான்னு சொல்கிறதா இல்லை பரோட்டான்னு சொல்கிறதானே தெரியலை, ஏதோ ஒன்று. ஆனால் மிக்ஸ் பண்ணி கிண்டி இறக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாடை செம்மையாக இருந்துச்சு. லைட்டாக வந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துட்டு வந்துருந்துச்சு லாஸ்ட்டாக.
சில்லி பரோட்டா வந்து செய்யணும், வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு. இந்த பிள்ளைங்க சில்லி பரோட்டா வேண்டான்ட்டாங்க. அதனால் என்னோடய ஸ்டைலில் with onion, tomato, green chilli இதெல்லாம் போட்டு ஆட் பண்ணி அதுக்கப்புறம் முட்டை எக்ஸ்ட்ரா நான் வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அதில் கொடுத்த மசாலா வந்து போட்டு தான் வந்து செஞ்சேன். டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் சமைக்கும் போது லைட்டாக வந்துட்டு உப்பு காரம்லாம் இருக்கான்னு பார்க்கும்போதே டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா இருக்குல்ல சீதா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி இதை வேக வச்சுட்டு எண்ணெயில் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படி கூட ட்ரை பண்ணலாம். நான் நினச்சேன் லைட்டாக வேணால் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் செஞ்சோம் அப்படின்னாலும் அது ஒரு டேஸ்ட் கிடைக்கும்ல அப்படின்ட்டு. நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த மாதிரி செஞ்சு வேணால் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.